தமிழச்சின்னு ஒரு படம் வந்திருக்கு. இது வீர தமிழச்சி. ஒரு நல்ல டைட்டில். ஒரு ஒரு டைட்டிலில் பொதுவாக அந்த காலத்தில் கதை சொல்லிட்டு இருந்தோம், இப்போ கதை சொல்கிறோம். முக்கியமான இங்கே ஒருத்தர் ஏற்கனவே சொல்லிட்டாரு அன்பண்ணன், மேலே வாங்க. நான் உதவி இயக்குனரா பவித்ரன், சங்கர், பாரதி ராஜான்னு அப்படி ஒரு பெரிய கேரியர் போயிட்டு வந்த காலத்துலேருந்து நான் பண்ண சிட்டிசன், ஏபிசிடின்னு எல்லா படத்துக்கும் அவர் தான் பிஆர்ஓ இருந்தார். அவருக்கு கலைமாமணி விருது அப்படிங்கிறதுக்கு he deserved, is a workable person. ஏன்னா உங்களுக்கு தெரியாதது இல்லை, கமல் சார்லேருந்து ரஜினி சார்லேருந்து விஜய் சார்லேருந்து அஜித் சார்லேருந்து இன்னைக்கு அவர் கிராஸ் பண்ணாத ஆர்டிஸ்டே கிடையாது, இன்னைக்கு இருக்கிற சஞ்சீவ் சார் வரைக்கும். ஸோ அவர் தெரியாத ஆட்களும் கிடையாது. ஒரு வாரத்தை அன்பண்ண சொன்ன மாதிரி அவரு அவர் இன்வைட் பண்ணால் இங்கே எவ்வளோ பெரிய ப்ரெஸ் பீப்புள்ஸ் வருவாங்கன்னு எனக்கு தெரியும். என்னுடைய நண்பனா அந்த இடத்துல நான் வந்து ஒரு கலைமாமணி நிகில் முருகன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். God bless. Tamil Nadu திரைப்பட இயக்குநர் சங்கத்தினுடைய சார்பாக உங்களுடைய கைத்தட்டலோட நடித்தவங்க யாராவது கீழே இருந்தாங்கன்னா இடையில ஸ்டேஜில் இடம் இருந்துச்சுன்னா வந்து தயவுசெய்து உட்காருங்க. அவங்களுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கட்டும். அவங்களையும் நான் வந்து வரவேற்கிறேன். தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து வேர்ல்டுலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு யூனிக்கான லெட்டர். அந்த கிராமர் இருக்குல்ல, தா மீ ஏழு. தா அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து, மீங்கிறது மெய்யெழுத்து. ஒரு ஆண் த தா அப்பா அப்படி கிட்ட கிட்டத்தட்ட அந்த தமிழுக்குள்ள வந்து ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. அப்போ தமிழ்லேருந்து வர்ற ஜீன்ஸ் இருக்குல்ல, அவங்கள்ட்ட இயற்கையாகவே அவங்க பிளட்ல வந்து ஒரு ஃபயர் இருக்கும், ஒரு எமோஷனல் இருக்கும், ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம நிறைய எபிக்ஸ்ல பார்த்துருக்கோம், இதிகாசங்கள்ல படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். இந்த படத்துல இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு பெண் வந்து தன்னுடைய வெஞ்சன்ஸ் எடுத்துக்கிறாங்க, வன்முறை ரிவெஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டென்ட்ல டைரக்டர் பண்ணியிருக்காரு. டைரக்டரை பொறுத்தவரையில அவர் இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தார் அப்படின்னா, எல்லாருமே ஈவன் பாரதிராஜா சார் சின்னசாமியா இருக்கிறப்போ ஸ்டாண்டிங் இன்ஸ்பெக்டரா இருந்திருக்காரு, பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்திருக்காரு. அதன் பின்புதான் அவர் வந்து இமயம். ஸோ எல்லாருக்கும் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்திருக்கும், வந்து தன்னை நிரூபிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாறி இருக்கும். சி அதுக்கு நிறைய எடுத்துக்க, நானே ப்ரொஃபஸராக தான் இருந்தேன். இங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் ஃபிசிக்ஸ் மாஸ்டராக தான் இருந்தேன், எம்எஸ்சி முடிச்சுட்டேன். சி அதனால அண்டு படத்தில் வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. லாயர் பேசினாங்க, இந்த மாதிரி போக்சோ வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு. நம்ம தான் நம்ம வீட்டில் பிள்ளைங்களை கைட் பண்ணணும். இந்த படத்தில் வந்து ஒரு அப்யூஸ், அது சைல்டு அப்யூஸா அல்லது ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையா என்ன அப்படின்னு தெரியல. பட் கிட்டத்தட்ட சஞ்சீவ் வந்த அந்த போர்ஷன்ல அந்த பையனை வந்து அவ்வளவு அழகா அந்த கேமராமேன் காமிச்சிருக்காரு. ரொம்ப நல்ல சாங் அது. விபின், நான் உங்களோட ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன், என் படம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நம்ம மோகன்ஜி படம். ஸோ இந்த படத்துலேயும் ஆஸ் யூஷுவல் மாண்டேஜஸ், பச்சை கிளிகள் தோளோட மாதிரி அழகான ஒரு மாண்டேஜஸ் வந்து பிக்சரைசேஷன் பண்ணி நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் கண்டென்ட்டு டேரக்டர் வந்து சுரேஷ் பாரதி, நம்ம பாரதி ராஜா சார் வந்து புதுமை பெண் அப்படின்னு ஒரு படம் பண்ணார். இங்கே நான் அதை மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். அந்த படம் வந்து ஒரு உமன்ஸ்க்கான ஒரு ரெவல்யூஷன் ஃபிலிம். ஒரு விமன் தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக ரெண்டு கேரக்டர் அதுல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாரு. ஒரு பக்கம் ரேவதி, ஒரு பக்கம் கண்ணு இல்லாத இன்னொரு கேர்ள். அதுல ஒரு கிரைம் இருக்கும், ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்கும், ஒரு கமர்ஷியல் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அதை மீறி அஸ் எ டைரக்டரா வந்து அன்னைக்கு அவருக்கு இருந்த இமேஜுக்கு அவர் வந்து சொசைட்டிக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருப்பார். அதனால அந்த படத்துக்கு பேர் புதுமை பெண். அன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கு டாக்ஸ் ஃப்ரீ கொடுத்தது. வீரத்தமிழச்சி இந்த டீம் என்டையரா அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற என்ன வியாபார ரீதியா ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணிட்டு போகாம இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்க அந்த ப்ரொடியூசர் வந்து பெரிய வெற்றி பெறணும். தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து அவர் தயாரிக்கணும், இயக்குநர்களை அறிமுகப்படுத்தணும். ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன் அந்த லாயர் பேசினதுனால. இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ நமக்கு வந்து ஐபிசியில் என்ன சொல்றாங்கன்னா, சட்டம் வந்து ஒரு திறந்த புத்தகம். ஆனா அதே சமயம் ignorance of law is not excuse. And somebody says law not be properly educated is more than offence. சட்டம் திறந்த புத்தகம் அப்படின்னா சட்டம் தெரியாதது குற்றம், சட்டத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் இருப்பதும் ஒரு குற்றம் தான். அதாவது அதை வந்து ஒரு பேசிக் எஜுகேஷனுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு குரல் இருந்துகிட்டே இருக்கு. பட் இதெல்லாம் மீறி நீங்க இந்த படத்துல வந்து கடைசியா அம்பேத்கர் கிட்ட பேசுற மாதிரி ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, every five years once you just consider about the Indian law, அதை பத்தி நீங்க வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கருத்துக்கள் இருக்கும். இந்த படம் ஓவரால் சொல்ல வர விஷயம் இதுதான் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது. பட் வயலன்ஸா இருக்கு. இவர் மாஸ்டர் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு மென்னுக்கு வந்து ஃபைட் பண்றதுங்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து ஈஸியாக அவங்களுக்கு ஒரு டூ போட்டு பண்ணலாம், இல்லை எது வேணாலும் பண்ணலாம். பட் வந்து ஒரு கேர்ள், ஒரு உமன் வந்து ஃபைட் பண்றோம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு முதல்ல எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அந்த பொண்ணு சங்கோச்சப்படாத அளவுக்கு அவளுக்கு வந்து அதை கைட் பண்ணணும், அந்த ஃபைட்டை வந்து கைட் பண்ணணும். அந்த ஹீரோயினா நடிச்சிருக்க பொண்ணு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸ்ட்ரா கரிக்குலராக இந்த மாதிரி ஃபைட் கற்றுக்கிட்டாங்களா இல்லை அந்த படத்துக்காக தான் பண்ணியிருக்காங்களான்னு தெரியாது. ஸோ இவ்வளவு இன்கன்வீனியன்ட்ல மாஸ்டர் வந்து அதை பண்ணியிருக்காரு. மியூசிக் நல்லா இருக்கு, எடிட்டிங் நல்லா இருக்கு, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. ஒரு வீக்கெண்டு முடிகிறப்போ இங்கே வந்து மருதாமுடின்னு ஒரு படம் அவங்களோட நான் பேசினேன். அந்த வீக் ஓப்பனிங்ல ஒரு வீர தமிழ்ச்சி அப்படிங்கிற இந்த படம் மூலமாக அவங்களை வந்து சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை. நான் இங்கே வர்றதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் வந்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நம்பி, ராம்கி, என் தம்பி பிரபாகர், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் என்னென்ன சின்ன படங்களை ப்ரொமோட் பண்ணணும் சார். சின்ன படங்கள்லாம் வந்து சக்ஸஸ் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு ப்ரெஸ் பீப்புள்ஸ் வந்து நம்ம சைடு, எனக்கு சவுத் இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் ப்ரெஸ் வந்து ரொம்ப நியூட்ரலாக இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து கண்ணுக்கு நேராக பார்த்துட்டு இருக்கேன். சமீப காலமாக சின்ன படங்கள், கடுக்கா மாதிரி படங்கள் கூட பேசிட்டு இருந்தோம். மீனாட்சி அண்ணா எல்லாரும் இங்கே உட்காந்துருக்காங்க. சின்ன சின்ன படங்கள் கூட எவ்வளவு ஹானஸ்டான ஒரு ரிவ்யூ கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுக்க தான் செய்றீங்க. பட் பப்ளிக் வரல அப்படின்னா பப்ளிக் அந்த அந்த யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு தாட் ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து மலையாள ஃபீல்டில் பெருசாக இல்லை. They are expecting only for content. Content நல்லா இருந்தால் ஷுவராக வந்து அவங்க பார்க்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து தமிழ் சினிமா உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து வரவேற்புக்குரியது. அதில் மிகப்பெரிய பங்கு வந்து பத்திரிகையாளர்கள், இணையதள வலைத்தள என்னுடைய அருமை நண்பர்கள், எஃப்எம் ஆடியோ இவங்கள்ட்ட தான் இருக்கு. இந்த சாங்ஸ் நல்லா இருக்கு, இது வந்து நல்லா ப்ரொமோஷன்ஸ் கொடுங்க. இந்த என்டையர் டீமுக்கு வந்து என்னுடைய ஹார்ட்ஃபெல்ட் கங்க்ராச்சுலேஷனை வந்து நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறேன். சஞ்சீவ், நீங்கள் முதல்லயே ஒரு பெரிய ரவுண்ட் வர வேண்டியவர், இது உங்களுக்கு ஒரு லேட்டான விஷயமா தான் இருக்கு. பட் நீங்கள் வருவீங்க. கௌரி பரத், நிறைய பேர் என் கூட நடிச்சவங்களாம் கூட நான் பார்த்தேன், இங்கே உட்காந்தாங்க. அவங்க எல்லாரையுமே நான் வந்து உங்கள் சார்பாக அந்த குழு சார்பாக வரவேற்று விடைபெறுகிறேன். பேரரசு அண்ணன் அடுத்து பேசுவார். அவர் நல்லா ஸ்ட்ராங்காக நிறைய பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.